ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden Karpagam பேசுகிறேங்க. பொங்கல் கழிச்சு நான் நிறைய வீடியோவே போடலைங்க. அந்த துலுக்க சாமந்தி செடி போட்ட பாருங்க, அதோட லாஸ்ட்டுங்க. ஏன்னு கேட்டால் பனியினால சில பேர் வந்து நிறைய பேர் ஒரு 4 மெம்பர்ஸ் 6 மெம்பர்ஸ் கிட்டே paturose வேணும், மற்ற செடிகள் வேணும்னு சொல்லிட்டு எனக்கு இது சென்ட் பண்ணியிருக்காங்க மணி. அது வந்து பூக்காததுனால நான் வீடியோ எடுக்கவும் முடியல, அவங்களுக்கு சென்ட் பண்ண முடியல. இன்னைக்கு வந்து அதை பறித்து சென்ட் பண்ணலான்னு நான் மாடிக்கு வந்திருக்கேங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, இது வந்து ஆரஞ்சு கலரு. இப்போ எல்லாமே அடையாளம் நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா? இது பாருங்க, இது லைட் ஆரஞ்சு கலரு, இதுல டபுள் ஷேட் வந்திருக்கு. இது பாருங்க, இதுல ரோஸும் இது பிங்கா இருக்கு. இது வந்து ரெட் கலருங்க. இதை நான் ஒன்னொன்னா பறிக்கிறப்ப உங்களுக்கு காமிச்சிட்டு வரேங்க. ஏன்னு கேட்டால் செப்பரேட் பண்ண முடியாது, வெயில் கொஞ்சம் இன்னைக்கு அதிகமாக இருக்குதுங்க. ஆகினால இப்போ நான் இந்த ஆரஞ்சு கலரை பறிச்சுக்கிறேங்க. இது பாருங்க, சூப்பராக தெரியுது இல்லைங்களா? இன்னைக்கு 2 மெம்பர்ஸ்க்கு அனுப்ப போகிறேன். ஆகையினால 2 மெம்பர்ஸ்க்கு வேணுன்ற மாதிரி நான் பறிச்சுக்கிறேன். இதில் வந்து ரெட்டும் மிக்ஸ் ஆகிருக்கிறதுனால நம்மளுக்கு எது ரெட்டு எது பிங்க்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால அதில் ஒரு பிங்க் கலர் ஒட்டிட்டு இருக்கா, இதான் இது இல்லையா? இதோ இங்கே பாருங்களேன், இதுதான் லைட் ஆரஞ்சு கலர். கொஞ்சம் வெயிலுக்கு முன்னாடி வந்திருந்தா இன்னும் நல்லா சந்தோஷமா இருந்திருக்குங்க. 11 மணிக்கு வந்தாலும் சரியான வெயில் முதுகுல அடிக்குதுங்க பயங்கரமா. இது பாருங்க, இது வந்து ஆரஞ்சு, லைட் ஆரஞ்சு கலர்ல பிங்க் மிக்ஸ் ஆயிருக்கு. இது 2 பேருக்கு போதுங்க. இங்க வந்து ஒரு 2 மெம்பர்ஸ்க்கு இது நட்டு வச்சவே போதுங்க. அதனால இது ஒரு 2 பேருக்காக இதை பறிச்சிருக்கோம், ஒரு கொத்து பறிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் சுத்தி வரப்ப எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா இந்த கலரை எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாங்க. அடுத்த கலருக்கு போகலாம் வாங்க. நம்ம ரெட் கலருங்க. இதை பாருங்க, இதுதான் ரெட் கலர். பறிச்சு எங்க வைக்கிறது? தண்ணி அது ஐயோ சுடுதே. நான் இந்த செடி மேலே வைக்கிறேன். இங்கே ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால இதில் வைக்க முடியல நம்மளால. இங்கே பாருங்களேன், இது ரெட் கலரு. தண்ணி தண்ணி தான் வைக்கிறேன். இங்கே பாருங்களேன், இது வந்து ரெட் கலர் பூங்க. இதோ இதை பறிக்கிறேன். 8 கலர்ஸ் வரலன்னா கூட ஒரு ஆரஞ்சு கலர் கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். யார் ஆரஞ்சு கலர் வேண்டான்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு தான் நான் சென்ட் பண்ண போகிறேன். வேணுன்றவங்களுக்கு வெயிட்டிங் பண்ணணுங்க. நெக்ஸ்ட் வீக் வந்துருங்க. கண்டுபிடிச்சிட்டானா எங்கே இருக்குன்றத. இந்த ரெட்டு சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த பூக்களோட அழகே தனிதாங்க. 1000 ரோஜாக்கள் இருந்தா கூட இந்த டேபிள் ரோஸ் மாதிரி எதுவுமே அழகு வராதுங்க. இது ரெட்டு செடியில வந்து இதுவில்லை. இப்போ நம்ம பூக்கள் இருந்தது வரைக்கும் ரெட்டு பறிச்சாச்சு. எப்படி இன்னும் ஒன்று இங்கே பாருங்க, நான் கொத்தா காட்டுறேன் உங்களுக்கு. சிங்கிளாக எடுக்கிறப்போ என் பையன் எடுத்துடுவாரு. கொத்தா காட்டுறப்போ அதோட லுக்கு எப்படி இருக்கு பாருங்களேன். நீங்கள் வேண்டான்றவங்க கூட எனக்கு வேணும்னு சொல்ல போறீங்க பாருங்க. அவ்வளோ அழகா இருக்குங்க டேபிள் ட்ரெஸ்ஸு, சூப்பராக இருக்கு. எனக்கு வேற இதை பாருங்க, இங்கே பாருங்க, இது வந்து ரெட் கலர், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். ரெட்டு சூப்பராக பூத்துருக்கு பாருங்க. இப்போ ரெட்டு நம்ம பறிச்சுட்டோங்க. ஆரஞ்சு பறிச்சாச்சு, ரெட்டு பறிச்சாச்சு. பூக்களோட தான் நான் பறிக்கிறேன். ஏன்னு கேட்டால் அடையாளம் தெரியாத போயிடும் இல்லைங்களா, ஆகியனால. அதுக்கப்புறமா வந்து பீச் கலர் பறிக்க போறேங்க. இதை பாருங்க, இந்த கலர் கூட கேட்டிருக்காங்க. இதையும் நான் சிலருக்கு அனுப்புவேன். இது எவ்வளோ இருக்கு பாருங்க, இதெல்லாம் முளைஞ்சு போய் கிடக்குது நிறைய. இது ரெண்டு பேருக்கு ஒரு கொத்து போதும். இங்க பாருங்க, இதுதான் பீச் கலருன்றது. இங்க பாருங்க, இதோ தெரியுதுங்களா? சூப்பரா. இதுதான் பீச் கலர். எல்லாத்தையும் பறிச்சுட்டு காட்டுறேன். இது வந்து ரொம்ப அடர்த்தியா வந்திருக்கு. இன்னும் நான் பர்ஃபெக்டாக மாடி அரேஞ்ச் பண்ணலைங்க. அரேஞ்ச் பண்ணிட்ட பிறகு இன்னும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, ஐயோ ஆண்டி வீட்டு மாடி பழையபடி வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இதை பாருங்க, இதோ பீச் கலர் தெரியுதுங்களா? சூப்பர். லைட் பிங்க்குன்னு சொல்ல முடியாது, பேபி பிங்க்குன்னு சொல்ல முடியாது, என்ன கலர்னே தெரியல. ஒயிட்டு பிங்க்கு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குங்க. இதை வந்து மூணாவது கலர் நான் பறிச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் இந்த கலரில் வந்து அப்படி போப்பா, இப்படி இப்படி இதை பாருங்க, இந்த கலர் பறிச்சிட்டோமா. அதுக்கப்புறம் இந்த பிங்க் கலர் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. நாட்டு ரோஸ் கலராகவும் இருக்கும், இது vadamalli கலராகவும் இருக்கும். இதில் ரெண்டு இருக்கிறதுனால அப்புறம் இதில் வந்து இப்போ நான் ரெட்டு பறிச்சிருக்கேன், இந்த டார்க் பிங்க்கு லைட் பிங்க்கு பறிச்சிருக்கேன். இப்போ பாருங்க, இது ஒயிட்டு. இது பாருங்க, ஒயிட்டுனாவே தெரியும் நம்மளுக்கு, நல்ல க்ரீனாக இருக்கும். இதுதான் பியூர் ஒயிட்டு. நான் பூக்களோடவும் பறித்து காட்டுறேன் உங்களுக்கு. ஐயோ பூ ஒடிச்சிக்கிச்சே. பாருங்க பூக்கள் சூப்பர்.
இதுதான் ஒயிட்டு. ஒரு கிளை வச்சவே இதெல்லாம் பழச்சிக்கோங்க. இதுல இருந்து இப்போ 3 கலர் பறிச்சுட்டோங்களா? இப்போ அப்படியே வாங்கலேன். இங்கே பாருங்க, இந்த ஆரஞ்சு கலர் இங்கே இருக்கு. நான் காலையிலேருந்து பூவே பறிக்கலைங்க, லேட் ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றது. இந்த பாருங்க ஆரஞ்சு கலர் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்கு, தெரியுதாப்பா? இது 2. இப்போ நம்ம இது 4 கலர் பறிச்சாச்சுங்க இதில் இருக்கிறது. இப்போ டேபிள் ரோஸ் வந்து நம்ம 3 கலர் பறிச்சிருக்கோம். இன்னும் வந்து ஒரு 4 கலர் பறிக்கணும். ரெட்டு பறிச்சாச்சு, ஒயிட் பறிக்கணும். ஒயிட் இருக்கா பறிப்பா எங்கன்னா? இங்கே இல்லை, கீழே தான் இருக்கு. அப்புறமா சிலர் வந்து இது பேர் என்னது, வின்கா செடி இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இது இப்போதான் முளைஞ்சி வந்திருக்குங்க. 1 2 இந்த மழையில எல்லாம் அழிஞ்சு போச்சு. ஆகையினால இந்த செடியை நான் அனுப்புறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் வளர்ந்த பிறகு நான் அனுப்புகிறேங்க. டேபிள் ரோஸும் 2 பூத்துட்டு இருக்குங்க, அதையும் நான் பறிச்சுக்கிறேங்க. பன்னீர் ரோஸா இது மறந்துட்டேன். ஏப்பா இங்கே பாருங்க, வெயில இருக்க வாடி போச்சு, சூப்பராக இருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்க, அழகல்ல? சூப்பர். ஏற்கனவே வாசனையிலேயே மயங்கிட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா? இது எங்கள் வீட்டுக்குங்க. இன்னும் இருக்குது ரோஸ் எல்லாம், அதெல்லாம் பறிக்கணும். அப்புறமா இந்த செடி கேட்டிருந்தாங்க, இதே நான் உடைக்கிறேங்க. இந்த பாருங்க, இது உடைச்சிட்டேன். நீங்கள் தான் காப்பாற்றிக்கிறோம். வருமா வராதான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் கேட்டவங்களுக்கு நான் அனுப்பி விட்றேன். எப்பா இந்த பாருங்க, வேரோடும் கேட்டு இருக்கீங்க இல்லைங்களா? அதோ வேரோட 2 பேருக்கு இன்னைக்கு அனுப்புறேன். யாருக்குன்னு தெரியல, 2 பேருக்கு லக்கு யாரோ.
யாரோ போய் ரெண்டு பேரும் வச்சுரு.
வேரோட 2 பேருக்கு கிடைக்காதே, 2 கிளை ஒன்றா கிடைக்கும். இரு பார்க்குறேன், அங்கே இருக்கு இன்னும் ஒன்று எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இதோ வேரோட இருக்குங்க இல்லைங்களா? நான் சும்மா தாங்க சாய்ச்சி வச்சேன். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக பாருங்களேன், வேறு பின்னாடி விழுந்துடப்புறேன். இங்கே பாருங்க வேறு இருக்கு, 2 செடி, இந்த சாமந்தி செடி இருக்கு. இது வந்து உங்களுக்கு தோட்டம் ஃபுல்லாக ஆயிடுங்க. அதுக்கப்புறமா அந்த அது பேர் என்னது, துளுக்க சாமந்தி செடி, செடியோட சீடு கேட்டாங்க. அது வந்து நான் இப்போ பறிக்கலைங்க. ஏன்னு கேட்டால் வீட்டில் இருக்கு பறித்து வச்சுது. ஆகையினால நான் அதை அப்படியே விட்டுறேங்க. இன்னும் நான் 4 கலர் மட்டும் பறிக்கணும். அந்த 4 கலர்ஸ் கீழே இருக்குது, நான் அங்கே போய் பறிச்சுக்கிறேங்க. இங்கே இன்னும் நிறைய வளரல, செப்பரேட் பண்ணி நான் வைக்கல. ஆகையினால இதில் கண்டுபிடிக்க முடியல என்னால். இங்கே பாருங்க, இந்த கலரும் சூப்பராக இருக்குது பாருங்களேன், ரெட்டு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா? இப்போதாங்க சீசன் ஆரம்பிக்குது வெயில். ஆகையினால இந்த கலரும் நான் கொஞ்சம் கொடுக்குறேன். இது பாருங்க எவ்வளோ அழகு, அழகோ அழகு, அழகை சொல்லவே வேணாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இல்லைங்களா, ரெட் கலரு. அப்புறமா எல்லோ கலர். இதோ எல்லோ, ரெட்டு, ஒயிட்டு, பிங்க்கு இதெல்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுங்கன்னு வச்சுக்கோங்களேன், தோட்டமே அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. அப்புறம் திருநீற்று பச்சிலை வேணும்னாலும் வேணாம்னாலும் நான் அனுப்பிவிட போகிறேங்க. ஏன்னு கேட்டால் என் மல்லி செடி இதை ஆக்கிரமிப்பு பண்ணுதுங்க. அதனால இதையே நான் ஒரு 2 செடி போட்டு விட்றேங்க, வாசனையாக இருக்குங்க தோட்டமே.
இப்போதான் இதோ பாருங்க, ஆரஞ்சு கலர் இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்களா? இதோ இப்போதான் 1 2 இதோ வருது பாருங்க, ஒன்றே ஒன்று வந்திருக்குதோ. அதனால இதை நான் அனுப்பலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்த பிறகு நான் தரேங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் எப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே திரும்புப்பா. அங்கே ரோஜா பாருங்க, அது ஒரே கலர் செடி தான். அதில் எத்தனை மாறி இருக்கு பாருங்களேன். எல்லோவை வந்து அப்புறமா ஆரஞ்சா மாறி அவுட்லைனு ரெட்டாக மாறிடுதுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்களேன். அப்படியே எல்லோ, அந்த அந்த லைட் கலர், அப்புறம் டார்க் கலர் எடுப்பா. ம் ம் போடுறேன் போடுறேன். அப்புறம் திருநீற்று பச்சில வேற எங்க இருக்குது? இருக்கு. திருநீற்று பச்சிலையும் பறிச்சுட்டேங்க. இப்போ வந்து இந்த இந்த எல்லோ கலரும் கொடுத்துட்டேன். இந்த கலர்ல இருக்கிறது நானே சீடு வச்சிருக்கேங்க, அதையும் நான் போட்டு விடுவேன். அப்புறமா வந்து டேபிள் ரோஸு, இந்த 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 இது. அப்புறம் வேற என்ன, இங்கே வாப்பா, அப்படியே இங்கே பாருங்க. இந்த ஆரஞ்சு நான் பறிச்சுட்டேன். கொஞ்சமா இருக்கிறதுனால நான் இதில் கொஞ்சம் பறிக்கிறேன். எல்லா செடியும் இப்போதான் உருவாகுது. ஆகையினால நாளைக்கு ஒரு 2 பேருக்கு அனுப்பணும் இல்லைங்களா, அதுக்கு அடையாளத்துக்காக நான் வைக்கிறேன். ஒரே இந்த 2 கொத்து வச்சாவே சூப்பராக வருங்க. இதை பாருங்க, எல்லாருக்குமே நான் இந்த கலர் கொடுக்குறேங்க. நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. நான் கண்டிப்பாக இது கொஞ்சம் வளர வளர நான் ஒன்று ஒன்றா கட் பண்ணி கட் பண்ணி ஒரு flower வந்து நீங்கள் பிரித்து போட்டாவே, இதை பாருங்க, இது முத்திடுச்சு இப்போ. இதை பார்க்குறீங்களா? இதை பாருங்க, இதுதான் இந்த பிளாக்காக இருக்கா. இந்த ஒரு flower நான் போட்டாவே நீங்கள் தோட்டம் ஃபுல்லுமே உருவாக்கிடலாம். இங்கே பாருங்க, இதுதான் ஒரு அம்மா மனோரஞ்சித அம்மாக்கு அனுப்பியிருக்கேன். அவங்க நடுப்புற வந்து இல்லைன்னு சொல்றாங்க. நடுப்புற இதுலயே இல்லை பாருங்களேன். இதோ பாருங்க, இந்த நடுப்புற இப்படிதான் இருக்கும். சுத்தி இதழ் இருக்கு, நடுப்புற இப்படிதான் இருக்கு. ஆகையினால இந்த மாதிரி தாங்க வரும். சீடு வரணும்னா வேற எப்படியும் என்னால் அனுப்ப முடியாது. அப்புறமா வேற என்ன, ஆரஞ்சு இப்போதான் ஒன்று இருக்குது. எதுக்கும் ஒன்றே ஒன்று கொடுத்து விட்றேன், என்ன பண்றது. இதை பாருங்க, ஆரஞ்சு ஒன்றே ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேங்க. இந்த ஒரு கொத்து கொடுக்குறேங்க ஒரு ஆளுக்கு. இன்னொரு கொத்து கண்டுபிடிச்சி உங்களுக்கு 2 பேருக்கு அனுப்பி விட்றேன். இன்னொரு கொத்து எங்கேயோ பார்த்தனே. அப்புறமா எல்லோ கலர் பறிக்கணும். எல்லாம் கூட எங்கேயும் சரி, கீழே போய் அது கீழவும் இல்லை. ஆரஞ்சு கலர் வேற எங்கடா இருக்குது பாரு, கண்டுபிடி.
இதோ இது பாருங்க, ஆரஞ்சு 2 தான் இருக்குது. இந்த 2ல 1 தான் ஒருத்தருக்கு அனுப்புகிறேன், அப்புறம் இன்னொரு நாளைக்கு இன்னொருத்தருக்கு அனுப்புகிறேன். இல்லைன்னா கண்டுபிடிச்சி எங்கே கண்டுபிடிக்க முடியல, சாரிங்க. அப்புறம் வேற என்ன, அவ்வளோதான். ரோஜாவும் பறிச்சுக்கலாமாப்பா? அதை இன்னும் பூக்கள் கூட பறிக்கலைங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. கீழே கண்டினியூ பண்ணணும்டா. ஏம்மா இந்த பாருங்க, மீதி இப்போ இவ்வளோ பறிச்சுட்டேங்க நான். மீதி இருக்கிற கலர் ஒரு 3 கலர் 4 கலர் இருக்குது அங்கே பாட்டிலில் இருக்குது. அங்கே போய் கீழே போய் பறிக்கலாம். வாங்க நம்ம கீழே போகலாம், கீழ் மாடிக்கு. நான் அதுக்குள்ளே இதெல்லாம் பறிக்கலாமா வேணாமாடா, இந்த பூவெல்லாம் விட்டுடுவா. இப்போ பாருங்க, நம்ம கீழே மாடிக்கு வந்திருக்கோங்க. இப்போ கீழ் மாடியிலேருந்து இந்த ரெட்டு பறிச்சாச்சு, இந்த ஒயிட் பறிக்கல இன்னும். ஆகையினால இந்த ஒயிட்டை பறிக்கிறேங்க. பூக்கள் இருக்கிறது தான் பறிக்கிறேன். இப்போதான் வளருதுங்க, அவசரப்படாதீங்க. இன்னும் ஒரு மாசம்னா கூட நான் வெயிட் பண்ணுறேங்க. நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் பொறுமையாக நல்லா வளர்த்து பெருசு பெருசாக அனுப்புவேன். நீங்கள் ஒரு மாதம் அனுப்பியே ஒரு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் அனுப்பலைன்னு ஃபீல் பண்ண போகிறீங்கன்னு தான் நான் 2 பேருக்கு அனுப்புறதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன். 2 பேருக்கு அனுப்புகிறப்பவே மற்றவங்களுக்கும் மெசேஜ் சொல்லிடலாம். இது பாருங்க, குட்டி குட்டியாக இருக்குது. இந்த பாருங்க எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது. இதே நம்ம வெயில் கொஞ்சம் ஏறிச்சுன்னா வளர்ந்துடும். அப்போ நம்ம கொஞ்சம் பெரிய சைஸாக வந்துடும். ஆகையினால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஏதோ இது ஒயிட்டு, இப்போ இந்த சந்தில் கூட முளைஞ்சி வந்துட்டு இருக்குது பாருடா. இங்கே பாருங்களேன், இந்த சின்ன ஓட்டங்க, இது வழியே இந்த செடி வந்து இதை முளைஞ்சிருக்கு பாருங்களேன். அப்போ இந்த செடி வெயில் காலத்துல எப்படி வச்சாலும் வந்துடும். நீங்க பயப்படாதீங்க. அந்த அக்கா 2 கிளை தான் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த 2 கிளையே நான் 50 ரூபாய் கொடுத்து வாங்கி தாங்க ரெட் கலர் அவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கேன். ப்ரொபகேஷனும் சொல்லலாம், ப்ரொடக்ஷனும் சொல்லலாம். அவ்வளோதாங்க. இப்போ நான் ஒயிட்டு வேண்டிய அளவுக்கு 2 மெம்பர்ஸ்க்கு வேண்டிய அளவுக்கு இதை பறிச்சுட்டேன். இதை பாருங்க எவ்வளோ அழகாக ஒயிட். ஒரு தூய்மை மனசுன்றது என் மனசு மாதிரியே இருக்குதுன்னு தாங்க நான் சொல்லுவேன். நீங்கள் பொறாமையில் சொல்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. இங்கே பாருங்களேன், இதில் குட்டி குட்டியாக இருக்குன்னு நான் மாடியிலே இதை பறிச்சுட்டு வந்துட்டேன். இந்த கலரு பேபி பிங்க் கலரு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க இந்த கலர். அதுக்கப்புறமா இதோட 6 கலர் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு கலர் தான் நான் பறிக்கணும். என்ன colour? Yellow colour. Yellow colour எக்கடா அக்கடா? ஓ, இங்கே எங்கேயும் இல்லையா? 1 2 ஒயிட்டு, அதில் எல்லோ எதுன்னு தெரியலையே. நான் வச்சிருந்தேனே, டாக்டர் போயிட்டாங்களோ. இது பாருங்க, எல்லோ கலர் வந்து பூக்கள் இல்லை. இது நான் இது நேற்று பூத்த பூவை வச்சு நான் கண்டுபிடிச்சி இதை எடுத்து தரேங்க. இதுவும் ஒன்று தான் இருக்குது, இன்னும் வளரல. நல்லா வளர்ந்தா தான் உங்களுக்கு தரணும். இதை பாருங்க, 2 கொத்து.
இந்த பாருங்களேன், இதோ பூத்து முடிஞ்சிட்டு இருக்கு. இது பூக்கள் இல்லை ஆகியனால இதை நான் உங்களுக்கு இதை மாதிரியே தந்துடுறேங்க. இதுவும் 2 பேருக்கு தான். அப்புறம் வேற என்ன, கருந்துளசிலாம் வேணுமா வேணாமான்னு நம்மளுக்கு தெரியல. இது மாதிரி இது இருக்கிற கட்டிங் இப்போ நான் அனுப்புனேன்னா வெயிலுக்கு வருமா வராதா தெரியல. எதுக்கும் ஒரு ஒரு கிளை நான் கட் பண்ணி அனுப்புகிறேங்க. மெரூன் இது பிங்க் கலர், மெரூன் கிடையாது. இதை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது, டார்க் பிங்க்கு. இது வந்து நாட்டு கிடையாதுங்க. வரவே மாட்டேங்குதுடா இது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன், சூப்பர். அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே எனக்கு பொறுமை இல்லைங்க, சரியான வெயில். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க.